தேவதைக்கு இப்போ தேதி வந்தாச்சு. ஆ ஏ ஆரம்பமே சூப்பர் டி.
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இவ தாபடிக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆக்கா ஆக்கா பட்டு சூப்பருக்கா.
ஏ ஆரம்பமே சூப்பர் டி.
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இவ தாபடிக்கு இப்ப லீவு. டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலமா பார்த்து விட்டா துள்ளி போடும். டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்து தேனிலவா பார்த்து விட்டா துள்ளி போடு மனசுக்குள். போர்வையெல்லாம் எடுத்துட்டு வரலாம், இவ புடவைய தாமறந்து வாழலாம், மாப்பிள்ளையா படுத்துக்கு வாழலாம், இவ மனசுக்குள்ளே சிரிச்சுட்டு வாழலாம். ஆக்கா
ஆ ஆனந்தராணி சூப்பர் டி. ஆத்தாடி எத்த தண்டி தொப்புளு.
ஏ என்னடி மாவாட்டுற?
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் என்று அனுப்பி சம்மனோட போனவன் சம்மன். கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் என்று அனுப்பிவிட்டேன், சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க வச்சு போட்டுக்குள்ள நோட்ட விட்டேன்டி, அடி நோக்கம் எல்லாம் இருந்து விட்டேன்டி. சொல்ல சொன்னா கண்டு சவக்கிறான், இவன் மெல்ல முனைக்கு தண்ணி குடிக்கிறான்.
ஆ ஆ ஆ என்னடி ஒரு மாதிரி போட்டு பிணைகிற?
என்னடி என்ன ஒரு மாதிரி அப்படியே பிணையிறிய?
ஏண்டி எத்த தண்டி ஆத்தாடி,
நீயா ஆள் ஆள் கிடைக்கலையா? நீயா பிணையிற?
ஆள் இல்லாம தான் தெரியுது. கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன்.
ஏய் என்னடி எச்சத்தோட தொப்புல வைக்கிற?
ஆத்தாடி எத்த தண்டி தொப்புளு.
மாமைய மூடியா முதல்ல முகரையாளு
ஏண்டி உன் தொப்புள்ள ஒரு புடி அரிசி போட்ட வேண்டாலும் ஆட்டலாம் இருக்க, எத்த தண்டி உல உலக்க வேண்டாலும் போட்டு இடிக்கலாம் இருக்கடி.
நீ மூடி விளக்க மாதிரி பிஞ்சு. ஏன் என்ன
கையெடு கையெடு.
டாக்டர்
பூச்சி இருக்குடி. வண்டி வண்டி வண்டிடி.
பூச்சி மச்சமியா
மச்சம்மா
ஐயோ,
ஆத்தாடி நான் ஆ.
இடுப்பில் உள்ள மச்சத்தை மட்டும் பாத்திய.
ஆமா.
எங்க தாளக்காரர, இடுப்பில் உள்ள மச்சத்தை தானே பாத்திருக்கிய?
ஆ ஆ. ஆமா.
என் தொடையில் உள்ள மச்சத்தை பாருங்க.
அதுக்கு கடப்பாறை ஒண்ணு வச்சிருக்காப்புல.
ஆத்தாடி. ம்.
மாமா, ஏய் உன்னைய கூப்பிடலையே விளங்காதாலு.
என்னடி? அடச்சே.
உன்னைய கண்டாலே எனக்கு எரிச்ச மசராத்தே இருக்கு.
சரி,
என்னடி செல்லம்?
சீ. ஓ கடவுளே கடவுளே,
ஏ செல்லம்,
என்கிட்ட பேசவே மாட்டேன்றாங்க
கண்ணத்தான்
நான் இருக்கேன்டி செல்லம்.
சண்டாளி.
என் செல்ல குட்டி, உன்னைய நினைச்சு நான் ஓடா தேயிரு.
அப்படி சொல்ற காலையில வண்டியில சொல்லாம இறங்கி ஓடி போயிடுற.
எனக்கு என்ன குறைச்ச?
ஆமா, குறவா
ஆளுல குறைச்சலா, இல்லை என் அழகுல குறைவா, இல்லை என் சொலகுல குறைச்சலா?
அதுல குறைச்சலா? ஏய் என்னடி சொல்லணும்னு கையை அங்கே கொண்டு வைக்கிற?
எங்க பிடின்னு பேசுறேன் என்ன நான் புதுசா நானு?
மத்த இடத்துல வச்சா தெரியாதுடி.
அன்னத்துல குறைச்சலா, இல்லை என் கிண்ணத்துல குறைச்சலா?
ஆஹா, ஏய் இன்னும் திருப்பி அங்கே எந்த கிண்ணத்து?
கிண்ணம் மட்டும் இருந்துச்சுன்னா அடே அப்பா பொழங்கு பொழங்குன்னு பொழங்கிருவிய.
ஆஹா, ஆமா ஆமா.
மாமா கன்னிகள் ஆத்தாடி செல்லா, கன்னி கழியாத கற்பு கரசி நான் தான்.
என்னடி செல்லம்? ஐயோ அடாடாடாடா, பார்த்தாலே தெரியுதுல.
கண்ணியும் கழியல, என் கிண்ணியும் கழியல.
ஏ அதுங்க உனக்கு ஒண்ணும் கிடையாது.
இந்த ஊர்ல உண்மையே சொல்றேன், என் கிண்ணி உங்களுக்கு மட்டும்தான், யாருக்குமே கொடுக்க மாட்டேன்.
ஏ நெசமா சொல்றியா?
நிஜமாவே.
நெசமா?
நீங்க போயிட்டு மூத்திரத்தை பெஞ்சிட்டு படக்குன்னு வாங்க. பாடி
என்ன என்னமோ சொன்னிய இந்த கிண்ணி
என்ன இந்த கிண்ணி அவருக்கு தான்.
நேத்து வேற ஒருத்தர்ட்ட சொன்ன, இன்னைக்கு இங்கே சொல்ற.
ஏன் வர்றவங்ககிட்ட கொடுத்துட முடியும்? அப்பப்ப அப்பதான் யூஸ் பண்ணிட்டு போறாங்கடி. என்னடி பண்ண போற? பத்திரமா மூடி மூடி வச்சிருக்க, கிண்ணம் அப்படியே இதாகி போயிருமுடி, துரு பிடிச்சிருமுடி.
எதாகி போகும்?
அப்பப்போ யூஸ் பண்ணணும்.
துரு பிடிக்கிற அளவு துரு பிடிக்கிற அளவுக்கு அந்த பாத்திரம் வச்சிருக்க.
அடியே இருடி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ நம்ம காதில் இவ்வளோ பெரிய தோடு போடுறோம், வீட்டில் இருக்கும்போது இப்படி போட்டுக்கிட்டே தெரியுறமா?
ஆ ஆ
இல்லை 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 இல்லை.
இல்லை, வீட்டில் இருக்கு.
ஒரு குச்சி ஒன்று போட்டு வைக்கிறோமே எதுக்கு? அந்த ஓட்டை தூந்துராமல் இருக்கிறதுக்கு.
ஓ ஆ வீட்டில் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஓட்டை பெருசாயிருமுடி.
அது மாதிரி இதுவும் தூந்துராமல் அப்பப்போ ஏதாவது போட்டுக்கிறணும். ஆ, அதுக்கு தாண்டி குச்சியை போட்டு வைக்கிறான். அதே மாதிரி இதுவும் தூந்துராமல் அப்பப்போ எதையாவது போட்டு வச்சுக்கிறணும்.
ம்
நம்மளாம் அப்படித்தான்,
நம்மன்னு என்னைய ஏன் சேர்த்துற?
நான் அப்படித்தான்.
எனக்கு தெரியும்ல.
ஆ
ஆள் மடுவு என்ன அத்தாடி
ஏ பொம்பளை முகத்தை பார்த்து பேசுற, எதடி பார்த்து பேசுற? மடுவு இது ஒன்று.
எந்த தண்டிடி வர வர உன்னைய பார்த்து பார்த்து எனக்கு குறைஞ்சிருச்சு.
ஏச்சே. ஏய் பேசாம இரு முதல்ல.
ஆமா
அடியே மணி, மன எதுக்குடியே மனசே சரியில்லடி.
லேசா குனி, டைமிங் சரியா இருக்குல்ல?
சரி சரி சரி, மனசே சரியில்லடி.
ஏன்டி அப்படி சொல்ற?
இந்த ஆம்பளை இருக்காங்களே, உண்மையிலேயே சொர்க்க தங்கமுடி.
ம் ஏன்?
ஆமா உண்மையிலே எனக்கு ஆம்பளைன்னா ரொம்ப பிடிக்குமுடி.
ஆ எனக்கு தெரியும்.
ஆமா, ஆனா தண்ணியை போட்டாங்கன்னா என் அம்மா சண்டாலங்கி அதோட மூத்திர டேங்கு நம்மளுக்கு தெரிச்சிடும்.
ஆ என்னத்துக்கு அப்படி உன்னை என்ன பண்ணாங்க?
ஆ போன வாரம் வந்து இருபத்தஞ்சு பேர் ஒரே நேரத்தில் கெடுத்தாங்க.
அடி நாதாரி முண்டை, என்னமோ ரேஷன் கடையில் பொங்கச்சாமா வாங்க போன மாதிரி சொல்ற. இருபத்தஞ்சு பேர் கெடுத்தாங்கன்னா என்னை கெடுத்துட்டாங்கன்னு ஒரு சோகத்தோட சொல்லணும். அந்த கெடுக்கிற நேரம் ஐயா காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்கன்னு கத்தணுமுடி.
கத்த முடியாதுடி.
ஏன்
கத்தவே விடாம அவங்க டவுசரை தூக்கி வீசின வீசின டவுசரை தூக்கி சுருட்டி வாயில அமுக்கிட்டாங்கடி. அடி அந்த டவுசரை அந்த நாத்த நாரிச்சுடி.
சீ சீ.
சண்டாளைங்க என்ன நாத்த நாறு தெரியுமா?
ஏய்
குளிச்சு எந்த காலமோ துவைச்சு அந்த சட்டியை எந்த காலமோ தெரியுது.
அட சீ,
சுருட்டி ஒரு அமுக்கு வாயில.
கருமம்.
நீ ஒன்னைய கெடுத்திருந்தா தெரிஞ்சிருக்கேன்.
ஏய்
ஏன் என்ன நடக்குதுங்க?
அம்மா வணக்கம்.
நல்லா இருமா, நல்லா இருமா, நூறு வயசுக்கு நல்லா இரு, உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இரு.
அம்மா வணக்கம்மா.
என்ன உனக்கு என்ன சொணக்கமா இருக்கு என்ன?
எப்பவுமே அப்படித்தான் இருக்கும்.
அப்படியா?
ஆ
சொணக்கமாலம்மா கொணற்றாமா.
நடிப்ப கள்ளி.
என்னம்மா
ஏவா உன்னைய மட்டும் எந்த ஆம்பளையாவது ஒரு தடவை பார்த்துட்டான்னு வச்சுக்க.
அதோட பொம்பளாச்சே வராதுன்னுங்கிறிய.
ஏய் அப்படி இல்லடி, உண்மையிலே நீ அழகா
ஆ அப்புறம்
பொம்பளையவே வெறுத்துருவாங்க.
இருக்க. ஆனா என்ன பொழைக்க தெரியல உனக்கு.
ஓ என்னம்மா எனக்கா?
இதே ஆடையோட அப்படியே காலையில் பத்து மணிக்கு காரைக்குடி பேருந்து நிலையத்துக்கு மட்டும் வந்துட்டீங்கன்னா
ஆ ஆ வசூல் அள்ளிடலாம்னுங்கிறிய.
அப்படியே இருக்க அச்சில வார்த்தாப்புல.
சரி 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 சொல்லுங்கம்மா.
இங்க பாத்தியா,
என்னம்மா
பாலத்துக்கு கூட்டிட்டு போய் பாலத்துக்கடையில் வேலை நடைபெறுகிறதுன்னு எழுதி போட்டுருவோம்.
ஏற்கனவே பண்ணிட்டு தானே வந்திருக்கீங்க, பேசாம இருடி முதல்ல.
மயில்கள் எல்லாம் ஆடுவதும் குயில்கள் எல்லாம் குக்கூ என்று கூவுவதும்,
குயில்கள் எல்லாம் மரம் கொத்தி பறவை எல்லாம் சேர்ந்து டொக்கு போடுவதும்
ஏய் டக் டக் என்று ஓசையிடுவதும் மனதுக்கு ரம்மியமாக இருக்கின்றது.
ரம்மா ஏமா?
இதெல்லாம் ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன்? வாத்தியாருக்கு துரோகம் பண்ணக்கூடாது.
ஓஹோ, வாத்தியார் எழுதி கொடுத்தா வசனம்
அப்புறம் எதுக்கு அவர் வேப்ப மரத்தடியில் உட்காந்து இதெல்லாம் எழுதினாரு?
அதானே.
அப்புறம் அதையாவது சொல்லணும்ல.
சரி சொல்லணும் சொல்லணும்.
இப்போ இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி,
உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கெல்லாம் மனசு ஒரு இடத்துல இல்லம்மா, அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அளவ.
ஆ
ஏல எதுலடி அடிச்சுக்கிட்டு கிடக்குற?
ஆ ஏண்டி உனக்கு எப்படி?
ஆ என்னம்மா? ஆ எனக்கு
உங்களுக்கே பொறாமையா இருக்கு.
நான் மட்டும் ஒரு ஆம்பளையா பிறந்திருந்தா ஏய் சி அந்த மாதிரிலாம் நீங்கள் பாருங்கப்பா, நான் வர்ற மேடைங்க இல்லை அந்த மாதிரியான விஷயங்களை பேசாதீங்க.
நீ யாரையும் என்னை தூக்கி போட்டு செஞ்சுக்கிட்டே கிடந்திருப்பியா? சரி சரி. ஆ ஆ ஆ அம்மா நெஞ்சு வலிக்குதே.
ஏய் செய்யறதோட நிறுத்திக்கணும்.
சரிங்கம்மா. என்ன சரிம்மா.
ஆ நல்லா இருக்கு, அமைப்பா இருக்கு.
ஆ முகத்தை பார்த்து பேசுங்க எல்லாரும்.
ஆ முகத்தை தான் பார்த்து பேசுகிறேன், என் பார்வை அப்படி.
ஆ
இந்த காட்சியை இந்த காட்சியை பார்க்கும் பொழுது காரைக்குடி ஆட்சி மாதிரி எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படிமா இருக்கு?
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, காண வந்த
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே,
ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே.
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. அரும்பான காதல் பூவானது அனுபவ சுகங்களை தேடுது.
அரும்பான காதல் சுகமானது அனுபவ சுகங்களை தேடுது.
நினைத்தாலும் நெஞ்சம் தேனானது, நெருங்கவும் மயங்கவும் ஆனது. கார்மேகமோ உடலானது, ஊர்கோலமாய் அது போகுது. நாளை கல்யாணமோ உனக்கும் இவளுக்கும் வீடு வாசல் இரடி வந்தது கிளியே கிளியே
பொருத்தம் தானே. கீழ கிளியே கிளியே
வரவா தனியே
தொடவா உனையே
புன்னகை என்பது சம்மதம் என்று அழைக்கிறது என்னையே.
அழைக்குது உனையே. நக்கு நக்குன்னு அடிக்கிறேன்.
இளமாலை தென்றல் தாலாட்டுது, இளமையின் கனவுகள் ஆடுது.
இளமான தென்றல் தாளாட்டுது, இளமையின் கனவுகள் ஆடுது.
மடல் வாழை கால்கள் தள்ளாடுது, மரகத இலை திரை போடுது. மோகம் வரும் ஒரு வேளையில், நாணம் வரும் மறுவேளையில், இரண்டும் போராடுது. துடிக்கும் இளமை தவிக்கும் பெண்மை.
பூவிழி வாசலில் அரடி வந்தது கிளியே கிளியே
கிளியே கிளியே
அங்க வரவா தனியே சுந்தரம் என்னது புன்னகை ஒன்றது அழகிது உனையே.
தொடவா உனையே அழைக்குது என்னையே.
ஆஹா.
இது வரும்பொழுது ஒரு பாட்டு பண்ணியே, இது என்ன பாட்டு பண்ண?
என்னம்மா? என்ன பாட்டுமா? என்ன பாட்டுமா?
தேவதைக்கு இல்லை தேதி வச்சாச்சு.
ஆமாம்மா. சரி
நல்லா இருந்துச்சு அந்த பாட்டு.
ஏமா
சரி.
ஆனால் அந்த பாட்டு பா பாடும்பொழுது
இவளுக்காண்டி ஒரு கவிதை எழுதியிருக்கேம்மா நானு.
அப்படியா நீ எல்லாம் எழுதலாம் ஆரம்பிச்சிட்டியப்ப?
ஆமா, உண்மையாலுமே உங்களுக்கு தெரியாது. இங்க பாருங்க, இவளை
சரி, இல்லை பொறிக்க தான் ஆரம்பிப்ப. ஆ சரி சரி.
பொறிச்சு முடிச்சிட்டேன், இனி எழுத ஆரம்பிச்சுட்டு.
ஆலோலம் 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 ஆலோலம். செல்லச்சிட்டு இங்க வந்து திரள் மையுது, செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகுது.
செம்பருந்தி கூட்டங்களும் கூட்டமாறுது.
செல்லச்சிட்டு இங்க வந்து திரள் மையுது, செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகுது. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து
பரத வயது வருகிறது பேராசையா. அந்த பாட்டு பாடும்பொழுது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன பாட்டுமா?
அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லியப்பூ, அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
ஆசை மனச தூண்டி அது மாமே நினப்ப தூண்டும்.
ஆசை வாச கதவை சாத்தி அதை மறைஞ்சு பார்க்க தோணும்.
என்ன வளைச்சு பார்க்க
அடி பேச்சு அம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி.
என் மாமனுக்கு தூது விட்டு
ஏய் தூதுண்டு எனக்கு பித்துப்ப
கும்மி அடிக்க சொல்றேம்மா.
கொண்டே விடு உன்னைய. முக்கியமான விஷயம், இவ்வளோ நேரம் ஆடிருக்கலாம் பாடிருக்கலாம், அந்த சிரிப்பா முகத்தை வச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்.
என்னம்மா?
சரி.
இதோட இந்த சிரிக்கிற முகத்தையே விட்டுறணும்.
ஏம்மா?
முதல்ல சொன்னேன்ல,
ஆ
நான்லாம் நாலு நாளா சிரிக்கிற முகத்தையே விட்டுட்டேன்.
ஏன் தெரியுமா?
ஏம்மா?
இன்னைக்கு வர்றவர் கதாநாயகன் இல்ல, வில்ல.
ஆ ஓ, எங்க வர்றாரு?
ம், யாருன்னு தெரியுதா?
யாரு யாரு
கட்டையை கையில பிடிச்சிக்கிட்டு நாராயண நாராயணன் அடிச்சுக்கிட்டு வில்லத்தனமா வருவாராம்.
ஆ ஓ
அவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்களாம்.
சரி.
நமக்கெல்லாம் அந்த பயமே கிடையாது.
ஏம்மா?
எனக்கு முன்னாடி சந்திக்க போறது அவரை யாருன்னு தெரியுமா?
ஆ ஏம்மா யாரும்மா?
எங்க அண்ணன் வீரத்தேவன் மாட்டினேன் இன்னைக்கு.
ஓ ஆ அம்மா ஒன்றுக்கு ஒரு போயிட்டு வந்துடவா?
ஏன் முதல்ல என்ன ஏன் இப்பதான் உனக்கு வருதோ?
சரி.
ஒண்ணுக்கு எதுல போவ?
ஏய் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஏன் எங்க அண்ணனை பத்தி பேசுற நீ ஒரு மாதிரி ஆகுற?
என்னம்மா? உங்கள் அண்ணனை நான் தானே கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன்.
அதனாலயா?
ஆமாம் ஆமாம்.
முதல்ல எங்க அண்ணன்கிட்ட அவர் பேசி ஜெயிக்கட்டும்.
ஆ சரி.
ஜெயிச்சா தானே அப்புறம் என்னைய சந்திக்க முடியும்.
ஓஹோ
அதனால ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்றுக்கிட்டு காவலை பார்க்கலாம்.
சரி சரி. ஆ
சோ சோ.
சரி சரி. போயிட்டு வரவா? போயிட்டு வரவா? வர்றேன்.
என்னடி பேச்சு குறைஞ்சிருச்சு?
நீங்கள் மூணு பேரும் சரிங்களா? இந்த எடுவட்ட வேலை மட்டும் விட்டுவிட்டு நீங்கள் மூணு பேரும் அப்பப்போ வாங்க. உங்களுக்காக நான் விரிச்சுக்கிட்டு காத்திருக்கேன். போயிட்டு வரவா?
நான் நான் வந்து மாவாட்டுவேன்.
போயிட்டு வரவா? அருள்மொழி போயிட்டு வரவா? என்னடா மூணு அந்த மாதிரி இப்படி உட்காந்துக்கிட்டு கிடக்குற, நறுக்குன்னு உட்காரு. போயிட்டு வரவா? போயிட்டு வரேன்.